நாம தரிசனம் பண்ண போற mahan thiruthangal aarumuga thambiran. என்ன காரணத்திற்காக நாம் பொருள் வாங்குறோமோ அதற்கு மட்டுமே அதை பயன்படுத்த வேண்டும். ஆனா இவர் தைப்பூசத்தன்னைக்கு காலையில எட்டு மணிக்கு திருத்தங்கல்லேருந்து கிளம்புவார், மத்தியானத்துக்குள்ள போயிடுவார். எப்படி போவார்? இயற்கையினுடைய எந்த ஒரு சீற்றத்தையும் மனிதனால் எதிர்கொள்ள முடியாது. படைத்த கடவுளால் மட்டும்தான் அது சாத்தியம். நல்லவன் அப்படின்னு ஒருத்தன் வாழ்ந்தான் என்றால் அவனை எப்படியான கெடுக்கணும், அவனுக்கு ஏதான ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்தணும்னு வாழ்வதற்கும் சில அன்பர்கள் நிச்சயமாக உண்டு. இந்த ஆறுமுகத்தம்பிரானுடைய பேருக்கு ஒரு களங்கத்தை விளைவிக்கணும்னு சொல்லிட்டு அவரை பிடிக்காத சில அன்பர்கள் என்ன பண்றாங்களாம், இவர் காவடி சுமந்து வர்றார் பார்த்தீங்களா, அவருடைய காவடியில் இருக்கிற ஒரு பாத்திரத்துல மீன் குழம்பை ஊற்றி விடுவார்கள். பக்தியில எத்தகைய உயர்ந்த நிலைக்கு நாம் சென்றால் கடவுளுடைய அருளை நேரடியாக பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு aarumuga thambiran ஒரு மிகப்பெரிய உதாரணம். Guruve Saranam நிகழ்ச்சியில பல மகான்களை நம்ம தொடர்ந்து தரிசித்து கொண்டு வருகிறோம். எத்தனை மகான்கள் இந்த பாரத தேசத்தில் அவதரித்திருக்கிறார்கள், எத்தனை காலம் வாழ்ந்திருக்கிறார்கள், நமக்கெல்லாம் எப்பேற்பட்ட நல்ல உபதேசங்களை சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நமக்கு ஜென்மம் போராது, யுகமே போராது. அந்த அளவுக்கு இந்த பாரத தேசத்தினுடைய ஒவ்வொரு பகுதியிலுமே பல மகான்கள் அவதரித்திருக்கிறார்கள். இந்த மகான்களுடைய சிறப்புகள், இந்த மகான்களை பற்றி தான் இந்த Guruve Saranam நிகழ்ச்சியில நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய தினம் நாம தரிசனம் பண்ண போற mahan thiruthangal aarumuga thambiran அப்படின்னு பேரு. thiruthangal அப்படிங்கிற ஊர் எங்க இருக்கு அப்படின்னா sivagasi. பட்டாசுக்கு தீப்பெட்டிக்கெல்லாம் பெயர் போன ஊர் sivagasi. அந்த sivagasi க்கு பக்கத்தில் இருக்கிற ஊர் thiruthangal. இந்த திருத்தலத்துல andal ஐ மணம் புரிவதற்காக perumal போகிற போது ஒரு நாள் இங்க தங்கின காரணத்தினால இந்த ஊருக்கு thiruthangal அப்படின்னு பேரு. இந்த கஷேத்திரத்துல அவதாரம் பண்ணவர் தான் ஆறுமுகம் அப்படிங்கிறவர். இவருடைய காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு. இந்த ஊர்ல சின்னையா வெள்ளையம்மாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தார். இவருக்கு ஒரு தங்க தங்க பேரு வீரலட்சுமி, ஒரு சகோதரர், அவர் பேர் சண்முகம்னு பேரு. இந்த ஆறுமுகம் ஆரம்ப காலத்துல வளர்கின்ற போதே இவருக்கு பக்தி, இறை பக்தியானது அதிகம் ஏற்பட்டது.
குறிப்பா ஏதான ஒரு பக்தி அப்படின்னா ஏதான ஒரு சாமியை நம்ம பிடிச்சிப்போம் இல்லையா? நம்மெல்லாம் திடீர்னு ஒரு சைவர்கள் அப்படின்னா shivan பிரதானம் அவர்களுக்கு, ஒரு வைணவம் அப்படின்னா perumal பிரதானம், ஒரு சாக்த உபாசகர்கள் அப்படின்னா ambal பிரதானம். அதுபோல இவர் யாரை பிடிச்சிட்டாருன்னா முருகனை பிடிச்சிக்கிட்டார். இவர் தினமும் என்ன பண்ணுவார், காலங்கார்த்தால விடியங்கார்த்தால சிறுவனாக இருக்கின்ற போதே ஒரு நாலு மணிக்கு காலையில கண் விழித்து எழுந்து பக்கத்தில் இந்த ஊருக்கு கொஞ்சம் தள்ளி சிங்காரத்தோப்பு அப்படின்னு ஒரு இடம் உண்டா, அந்த இடத்துல போயிட்டு ஒரு நீர்நிலையில நீராடி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கிடைக்கிற புஷ்பங்களை வச்சு முருகப்பெருமான நித்தமும் காலையில் வணங்கக்கூடியவர் ஆறுமுகம். இப்போ கடவுளை நம்ம வணங்குறோம்னு வச்சுங்களேன், கடவுள் நமக்கு என்ன கொடுப்பார்? எடுத்தோடனே ஐஸ்வர்யத்தை கொடுத்துட மாட்டார். எடுத்த உடனே நம்ம என்ன கேட்கிறோமோ அதை கொடுத்துட மாட்டார். கடவுள் சோதனை பண்ணுவார் நமக்கு. நமக்கு ஏதான ஒரு கஷ்டத்தை கொடுப்பார். இந்த கஷ்டத்தை இவன் தாங்கிக்கிறானா, இவனுடைய மனநிலை எப்படி காணப்படுகிறது, கடவுள் நம்மளை சோதிச்சு பார்ப்பார். ஒரு அலுவலகத்தில் நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னாலே எல்லாமே நமக்கு நல்லது தான் நடக்கும்னு சொல்ல முடியுமா? இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இன்சென்டிவ் கிடைக்கும், முதலாளி பாராட்டுவார், மேனேஜர் பாராட்டுவார், எதிர்பார்க்க முடியாது. அதோடு அப்பப்போ நமக்கு வசவுகள், திட்டு, மெமோ எல்லாமே வரும். வாழ்க்கைங்கிறது இன்பம் துன்பம் இரண்டும் கலந்தது வாழ்க்கை. கடவுள் என்ன பண்றார்? கடவுளும் அதற்கு விதிவிலக்கல்ல. தன்னோட பக்தனாக இருக்கக்கூடிய இந்த ஆறுமுகத்தை சோதிக்கணுங்கிறதுக்காக என்ன பண்றாராம், ஒரு கட்டத்தில் அவருடைய பார்வையை எடுத்துடுறார். இப்ப நல்ல பார்வை தெரிகிற ஒருத்தருக்கு திடீர்னு பார்வை போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அது போல பார்வை போயிடுச்சு. பார்வை போனால் என்ன பண்ணுவோம் நம்மெல்லாம்? என்ன பண்ணுவோம்? கடவுளை திட்டுவோம். என்ன கடவுளே உனக்கு கண்ணே இல்லையா? இத்தனை நாளாக நல்ல பார்வையோடு இருந்தேனே, எதுக்காக என்னோட பார்வையை பறிச்ச? நீலாம் சாமியா, நீலாம் கடவுளா? தூக்கி சாமி படத்தெல்லாம் தூக்கி பரன் மேலே போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவோம். அதைத்தான் சோதிக்கிறார் கடவுள். சோதிச்ச பிறகும் இந்த ஆறுமுகம் அந்த சமயத்தில் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இதுவும் கடவுள் கொடுக்கிற ஒரு அருள். கடவுள் நமக்கு இந்த சமயத்துல பார்வை வேண்டாம், பார்வையை எடுக்கணும்னு பார்வையை எடுத்திருக்கார் அப்படின்னு அதையும் கடவுள் அருளாக எடுத்துக்கொண்ட காரணத்தினால் குறித்த காலத்துல முருகப்பெருமான் அவருக்கு தரிசனம் கொடுக்கிறாராம். எப்படி ஒரு குறவனாக வள்ளியோடு தரிசனம் கொடுத்து அவருக்கு பார்வையை மீண்டும் கொடுக்கிறார்.
இந்த aarumuga thambiran அப்படின்னாலே காவடி தான் நினைவுக்கு வரும். எந்த அளவுக்கு அந்த காவடியானது இந்த ஆறுமுகத் தம்பிரானோடு பின்னி பிணைந்திருக்கிறது அப்படிங்கிற தகவலை நம்ம தெரிஞ்சோம் அப்படின்னா ஆச்சரியப்படுவோம். இப்படியெல்லாம் ஒரு பக்தர் இருக்க முடியுமா அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். இப்போ நம்மெல்லாம் ஒரு வீடு கட்டுறோம், ஒரு கஷ்டப்பட்டு ஒரு தனியாக ஒரு கிரகம் கட்டுறோம், ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு ஒரு பேர் வைப்போம். நம்ம குழந்தைகள் பேர் இருக்கலாம், நம்ம குலதெய்வம் பேர் இருக்கலாம், நம்ம மனைவி பேர், நமக்கு பிடிச்சவங்க பேரை நம்ம வைப்போம். இவரோட வீட்டுக்கு என்ன பேர்னா காவடி கூடம் அப்படின்னு பேர். இவர் இருக்கிற தெருவுக்கே காவடிக்கார தெரு, அந்த மாதிரி தான் பேர் வச்சிருக்காங்க. காவடிங்கிற பேரை தான் இவருடைய தெருவின் பெயரும் இன்றைக்கும் காணப்படுகிறது. அப்படின்னா காவடி இவரோட எந்த அளவுக்கு பின்னி பிணைந்திருக்கிறது நம்ம ஓரளவு புரிஞ்சுக்க முடியும். இப்போ காவடின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஒரு தைப்பூச காலத்தில், ஒரு பங்குனி உத்தர காலத்தில் pazhani க்கு பக்தர்கள் காவடி எடுத்து செல்வார்கள், நம்ம நினைவுக்கு வரும். ஒரு காவடி சுமந்து முருகப்பெருமானை ஒரு தைப்பூச காலத்தில் நம்ம தரிசனம் பண்ணினா அதை விட ஒரு பரமானந்தம் பேரானந்தம் எதுவுமே கிடையாது. காவடி எடுத்து வருகிற பக்தர்களின் கோரிக்கைகளை முருகப்பெருமான் நிச்சயமாக நிறைவேற்றுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்ம அத்தனை பேருக்கும் இருக்கு. இவர் தைப்பூசத்துக்கு காவடி எடுப்பார். திருத்தங்கல்லேருந்து pazhani க்கு நடந்து போவார். பதினெட்டாம் நூற்றாண்டு இவருடைய காலம்னு சொன்னேன். அப்பெல்லாம் வாகன வசதிகள் எந்த வசதியும் கிடையாது. காவடி எடுத்து நடந்து தான் போகணும். இன்னைக்கும் பக்தர்கள் அப்படித்தான் செல்கிறார்கள். இவர் காவடி எடுக்கிறார் அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த காவடி இவருடன் பின்னி பிணைந்திருக்கிறது அப்படின்னா, இந்த தைப்பூசம் வருதுன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு எட்டு நாள் கழிச்சு தைப்பூசம். எட்டு நாள் முன்னாடி இவர் என்ன பண்ணுவார்னா, இந்த திருத்தங்கலை சுற்றி ஒரு முப்பது மைல் சுற்றளவில் இருக்கிற பல ஊர்களுக்கு போவார், பல கிராமங்களுக்கு போவார். அந்த ஊருக்கு போயிட்டு அந்த ஊர்ல இருக்கிற அன்பர்களிடம் யாச்சகம் கேட்பார். நான் pazhani க்கு காவடி எடுக்க போறேன், நீங்க ஏதான யாச்சகம் கொடுங்க அப்படின்னு கேட்பார். அவங்க என்ன கொடுப்பாங்க? அரிசி கொடுப்பாங்க, காய்கறி கொடுப்பாங்க, தானியம் கொடுப்பாங்க, புளி கொடுப்பாங்க, மிளகாவத்தல் கொடுப்பாங்க, என்னென்ன முடியுமோ அவற்றையெல்லாம் கொடுப்பார்கள். இதெல்லாம் சேகரிச்சுட்டு வந்துடுவார். சேகரிச்சுட்டு வந்துட்டு என்ன பண்ணுவாராம், இந்த இப்போ ஒரு மூணு நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, தைப்பூசத்துக்கு மூணு நாள் இருக்கு. தைப்பூசத்துக்கு முத நாளைக்கு முதல் நாள் என்ன பண்ணுவார் அப்படின்னா, துறவிகளுக்கும் முதியோர்களுக்கும் தானம் பண்ணுவார். என்ன பண்ணுவார்? கால்படி அரிசி. இவர் அரிசி வாங்கிட்டு வந்திருக்கார் இல்லையா, அங்கங்கே வாங்கிட்டு வந்திருக்கார் இல்லையா, அதில் கால்படி அரிசியும் கொஞ்சம் காய்கறி கொஞ்சம் தானியம் ஒவ்வொரு துறவிக்கும் ஒவ்வொரு முதியோருக்கும் தானம் பண்ணுவார்.
மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, மிச்ச தானியங்கள் இருக்கும், மிச்சம் அரிசி இருக்கும், மிச்ச காய்கறிகள் இருக்கும். அதெல்லாம் வச்சு தைப்பூசத்தன்னைக்கு முதனா ஒரு சமையல் ரொம்ப கிராண்டாக நடக்கும், நிறைய சேர்ந்துருக்கும். அதை வச்சு சமையல் பண்ணி அன்னைக்கு அத்தனை பேருக்கும் அன்னதானம் செய்வர். ஒரு பொது காரியத்திற்காக ஒருவரிடம் ஒரு பொருளை நாம் யாச்சகமாக பெறுகிறோம் அப்படின்னா அதில் எந்த விதமான ஊழல், ஏமாற்றுதல், பித்தலாட்டம் இருக்கக்கூடாது. என்ன காரணத்திற்காக நாம் பொருள் வாங்குகிறோமோ அதற்கு மட்டுமே அதை பயன்படுத்த வேண்டும். கடவுள் பெயரை சொல்லி பணத்தை வாங்கி அதை நல்ல வழியில பயன்படுத்தாம, சொன்ன வழியில பயன்படுத்தாம நமது சுயலாபத்திற்காக நமக்காக அந்த பணத்தை பயன்படுத்தி கொண்டால் அவருடைய பெயர் என்ன ஆகும், கடவுள் என்ன தண்டனை கொடுப்பார், நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். இந்த ஆறுமுகம் எப்படின்னா அத்தனையும் விநியோகம் பண்ணுவார், அத்தனையும் சமையலுக்கு பயன்படுத்திடுவார், ஒரு பொருளை கூட வச்சுக்க மாட்டார். இந்த நிகழ்ச்சியில, இந்த குருவேஸ்வரன் நிகழ்ச்சியில அன்னதான shivan அப்படிங்கிறவரை பத்தி நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம். இந்த அன்னதான shivan அப்படிங்கிறவர் அன்னம் எப்படின்னா ஒரு விசேஷம்னு வச்சுக்கோங்க. கும்பகோணத்துல ஒரு மகாமகம் நடக்கிறது, ஒரு தேரோட்டம் நடக்கிறது, பல்லாயிரக்கணக்கான அன்பர்கள் பல லட்சக்கணக்கில் குவிவார்கள். அந்த மாதிரி இடத்துல அன்னதானம் போடுவாராம் அன்னதான shivan. எல்லாத்தையும் வசூல் பண்ணி அன்னதானம் போடுவாராம். அதில் ஒரு பருக்கையை கூட அவர் சாப்பிட மாட்டாராம். ஏன்னா பொதுமக்களுடைய பணம் யார் யாரோ கொடுத்துருக்காங்க, இதில் நான் சாப்பிடக்கூடாது, இவையெல்லாம் வருகின்ற பக்தர்களுக்காக. அங்க ஒரு பருக்க கூட சாப்பிடாம தன்னோட கிரகத்திற்கு போயிட்டு மதியம் ஒரு மோர் சாதத்தை சாப்பிடுவாராம். அந்த மாதிரி சுத்தமான ஆட்களை நம்ம பார்க்கணும்னா இன்னும் எத்தனை யுகம் காத்துட்டு இருக்கணும்னு தெரியல. அந்த அளவுக்கு நேர்மையான அளவில் அன்றைய காலத்தில் வாழ்ந்தார்கள். இந்த ஆறுமுக தம்பிரானும் அப்படிதான். இதில் எதுவுமே பயன்படுத்த மாட்டார், தன்னோட தேவைக்கு எடுத்துக்கொள்ளவே மாட்டார். அன்னதானம் நடக்கும். என்னைக்கு? தைப்பூசத்தன்னைக்கு முதல் நாள் அன்னதானம் நடக்கும், எல்லாரும் சாப்பிடுவாங்க தைப்பூசத்தன்னைக்கு. அன்னைக்கு காவடி, அன்னைக்கு காவடி எடுத்து காலையில கிளம்புவார். இவர் காவடி எடுக்கிற அந்த நேர்த்தி அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியப்படுவோம். இப்ப தைப்பூசத்தன்னைக்கு காவடி அப்படின்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் முன்னாடி கிளம்பணும். அப்பதான் தைப்பூசத்தன்னைக்கு pazhani க்கு போக முடியும். ஆனா இவர் தைப்பூசத்தன்னைக்கு காலையில எட்டு மணிக்கு திருத்தங்கல்லேருந்து கிளம்புவார், மத்தியானத்துக்குள்ள போயிடுவார். எப்படி போவார்? திருத்தங்கல்லேருந்து pazhani ங்கிறது பல மைல் தொலைவு.
இவர் எப்படி காவடி எடுத்து போவார் அப்படின்னா, நல்லா கவனிங்க. தைப்பூசத்தன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு காவடி எடுப்பார். அந்த காவடி எடுத்து காவடியை சுமந்து திருத்தங்கல்ல எல்லா வீதிகளையும் வலம் வருவார். எல்லா வீதிகளையும் வலம் வந்து தன்னோட கிரகத்திற்கு வருவார். காவடி கூடம்னு பேரு. அந்த வீட்டுக்கு வருவார். அந்த வீட்டுக்கு வந்து திரும்ப காவடிக்கு பூஜையை போட்டுட்டு எட்டு மணிக்கு புறப்படுவார். காவடி சுமந்து புறப்படுவார். இவர் புறப்படுகிற போது அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை அன்பர்களும் வாத்தியங்கள் முழங்க, முருகனுடைய நாமத்தை முழங்க, பல்வேறு வான வேடிக்கைகளோடு இவரை வழி அனுப்பி வைப்பார்களாம். யாரு? ஒரே ஒரு ஆசாமி, ஒரே ஒரு ஆசாமி aarumuga thambiran மட்டும் காவடி சுமந்து செல்வார். இவர் காவடி சுமந்து செல்வது எப்படி தெரியுமா? இப்ப ரெண்டு காலில் நம்ம நடக்கிறோம்னா இப்படித்தான் நடப்போம். இவர் ஒத்த காலை மடக்கிடுவார். ஒற்றை காலில் நொண்டி அடிச்சது போல நடப்பாராம். ஒரே காலில் தான் நடப்பாராம். நடந்து கொஞ்ச தூரம் போகிற வரைக்கும் அங்க இருக்கிற அன்பர்களோட கண்ணுக்கு அவர் தெரிவாராம். கொஞ்ச தூரம் போன உடனே அவர் மறைந்து விடுவாராம். கண்ணுக்கு தெரிய மாட்டார். காற்றுல கலந்து விடுவார். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துல pazhani க்கு போயிடுவார். இன்னைக்கு திருத்தங்கல்லேருந்து நீங்க ஒரு கார்ல பயணிச்சா கூட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் போக முடியுமான்னு தெரியல. இவர் எப்படி கொஞ்ச தூரம் போய் மறைஞ்சு போய் ரெண்டு மூணு மணி நேரத்துல pazhani யில இருப்பார். pazhani யில பார்த்தீங்கன்னா இவருடைய காவடிக்காக pazhani யில murugan சந்நிதியில, தண்டாயுதபாணி சந்நிதியில அந்த காவடிக்கு பூஜை போடுகிற அன்பர் காத்து கொண்டிருப்பார். எத்தனையோ காவடிகள் வரும், ஆயிரக்கணக்கான காவடிகள் வரும். வந்தாலும் இந்த ஆறுமுக தம்பிரானுடைய காவடிக்கு பூஜை போடணுங்கிறதுக்காக காத்து கொண்டிருப்பாராம். பன்னெண்டு மணிக்குள்ள அங்க போயிடுவார். எட்டு மணிக்கு புறப்படுறார், பன்னெண்டு மணிக்குள்ள அங்க போயிடுவார். அந்த காவடிக்கு பூஜை நடக்கும். அந்த காவடிக்கு பூஜை முடிஞ்ச பிறகு முருகப்பெருமானை தரிசிச்ச பிறகு அங்கிருந்து புறப்பட்டு திருத்தங்கலுக்கு வருவார். aarumuga thambiran வீட்டுக்கு வரணும் இல்லையா? திரும்பி வருகிற போது மூணு நாள் ஆகுமா. போகும்போது திருத்தங்கல்லேருந்து pazhani க்கு காவடி எடுத்து செல்கிற போது மூன்று மணி நேரத்துல போயிடுவார். திரும்பி வருகிற போது மூணு நாள் ஆகுமா. எப்படி இருக்கு பாருங்க முருகப்பெருமானுடைய அருளும் இந்த ஆறுமுக தம்பிரானுடைய பக்தியையும் நினைச்சு பாருங்க. அந்த அளவுக்கு அவர் அருள் கிடைத்திருக்கிறது. இது மட்டுமல்ல, இந்த காவடி எடுத்துட்டு போறார் பார்த்தீங்களா? இந்த காவடி எடுத்துட்டு போறப்ப ஒட்டன் சத்திரம்னு ஒரு இடம் இருக்கு. ஒட்டன் சத்திரம் அதாவது தமிழகத்துல மிகப்பெரிய காய்கறி சந்தை அங்கதான் இருக்கு. தமிழகத்தோட பல பகுதிகள் மட்டுமல்லாமல், பாரதத்தின் பல பகுதிகள் மட்டுமல்லாமல், உலகத்துல சில நாடுகளுக்கே காய்கறிகளை ஏற்றுமதி செய்யக்கூடிய ஊர் எதுன்னா ஒட்டன் சத்திரம். அந்த ஒட்டன் சத்திரத்துல நல் காசியாறு அப்படின்னு ஒரு ரிவர் உண்டு, ஒரு நதி உண்டு. அந்த நதியை கடந்து தான் காவடி சுமந்து செல்கிற அன்பர்கள் கடந்து செல்ல வேண்டும். எத்தனையோ காவடிகள் வரும் இல்லையா? அந்த காவடிகள் அத்தனையும் ஒட்டன் சத்திரம் வந்துடும். அது ஒரே பாதை தான், பிரதானமான பாதை. திண்டுக்கல்லேருந்து வரக்கூடிய ஒரே பாதை அந்த பாதை தான். அந்த ஒட்டன் சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நல் காசியாறுன்னு சொன்ன பார்த்தீங்களா, தை மாசத்துல அந்த ஆற்றுல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னா அந்த காலத்துல பாலங்கள்லாம் கிடையாது. இந்த ஆற்றை கடந்து தான் காவடி சுமந்து செல்கிற அன்பர்கள் போகணும். ஆற்றுல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிற போது காவடியோட போக முடியுமா? முருகப்பெருமான் நாமத்தை சொல்லி போக முடியுமா? பக்தர்கள் காத்து கொண்டிருப்பார்கள் கரையிலேயே. எதுக்கு காத்திருக்காங்க? வெள்ளம் வடியும்னா வெள்ளம் வடியாது. வெள்ளம் வடிகிறதுக்கு பல நாட்கள் ஆகும். யாருக்காக காத்து கொண்டிருப்பார்கள் அப்படின்னா, இந்த ஆறுமுக தம்பிரான் வருவார் காவடியோடு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவார் அப்படின்னு அவருக்காக காத்து கொண்டிருப்பார்கள். சரி, aarumuga thambiran இந்த இடத்துக்கு வந்தா என்ன பண்ணுவார்? அவர் வெள்ளத்தை என்ன பண்ண முடியும்? ஒரு மனிதனால என்ன பண்ண முடியும் அப்படித்தானே நம்மெல்லாம் யோசிக்கிறோம். ஒரு ஆற்றில வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிற போது அந்த வெள்ள நீரை நம்மால் கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னா கட்டுப்படுத்த முடியாது. இயற்கையினுடைய எந்த ஒரு சீற்றத்தையும் மனிதனால் எதிர்கொள்ள முடியாது. படைத்த கடவுளால் மட்டும்தான் அது சாத்தியம். கடவுள் மட்டும்தான் அதை பண்ண முடியும். நம்ம எத்தனையோ நிகழ்வுகள்லாம் பார்த்துருக்கோம். கிருஷ்ணன் பிறந்து கிருஷ்ணனை கூடையில சுமந்து வருகிற போது அந்த யமுனை நதி வழிவிட்டதுன்னு பார்க்குறோம். இது போல நிறைய சம்பவங்கள் நம்ம படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா அந்த நல் காசியாற்றின் கரையில ஆயிரக்கணக்கான காவடிகள் இறக்கி வைக்கப்பட்டு அந்த முருக பக்தர்கள் அத்தனை பேரும் இந்த ஆறுமுக தம்பிரானின் வரவுக்காக காத்து கொண்டிருப்பார்கள். திருத்தங்கல்ல புறப்பட்ட aarumuga thambiran இந்த ஒட்டன்சத்திரம் வருவர். இந்த நல் காசியாறு இந்த ஆற்றின் கரைக்கு வருவர். வந்தவுடனே அங்கே கூடியிருக்கின்ற பக்தர்கள் அத்தனை பேரும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, pazhani தண்டாயுதபானுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு இந்த ஆறுமுக தம்பிரானை பார்த்து வணங்குவார்கள். ஆறுமுக தம்பிரானை பார்த்து எல்லாம் கும்பிடுவாங்க, முருகனுடைய நாமத்தை சொல்வார்கள். அடுத்து அவர்கள் எதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள்னா, இந்த ஆற்றுல முதல்ல இறங்கி யார் போவான்னா aarumuga thambiran தான் போவார்.
எப்படி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இந்த வெள்ளத்துல காலை வச்சாச்சுனாலே ஆளை இழுத்துக்கிட்டு போகும். இந்த ஆற்றை எப்படி கடப்பார் aarumuga thambiran? எப்படி அவருக்கு பின்னால் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அணிவகுத்து வருவார்கள்? ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? அவர் முதல்ல அந்த ஆற்று கிட்ட போயிட்டு விபூதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த விபூதியை ஆற்று நீர்ல போடுவாராம். போட்டுட்டு கையில ஒரு பெரம்பு வச்சிருப்பார். பெரம்புனா ஒரு குச்சி, ஒரு கோல் வச்சிருப்பார். இந்த ஆற்று நீரை இப்படி கொஞ்சம் சல சல சலன்னு பண்ணுவாராம். ஆற்று நீருக்குள்ள அந்த பெரம்பை விட்டு இப்படியும் அப்படியும் ஆட்டுவார். என்னாகும், இந்த தண்ணீர் ரெண்டாக பிரியுமா? நினைச்சு பாருங்க, தண்ணீர் ரெண்டாக பிரியும், மணல் பகுதி காணப்படும், லேசா தண்ணீர் இருக்கும். இதுல நடந்து முதல்ல கால் வெப்பாராம் aarumuga thambiran. முருகனுடைய நாமத்தை சொல்லி அத்தனை பக்தர்களும் அவரை பின்தொடர்வார்கள். இவங்க அத்தனை பேரும் ஆற்றை கடந்து விடுவார்கள். அதன் பிறகு மீண்டும் வெள்ளம் பழைய நிலைமைக்கு வருமா. முருகப்பெருமான் அருளால பஞ்சபூதங்களுள் ஒன்றான நீரையே கட்டுப்படுத்துகிற சக்தி இந்த thiruthangal ஆறுமுகத் தம்பிரானுக்கு கிடைச்சிருந்தது. அதே போல இன்னொரு நிகழ்வு, எந்த ஒரு காலத்திலையும் நல்லவன் அப்படின்னு ஒருத்தன் வாழ்ந்தான் என்றால் அவனை எப்படியான கெடுக்கணும், அவனுக்கு ஏதான ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்தணும்னு வாழ்வதற்கும் சில அன்பர்கள் நிச்சயமாக உண்டு. இது புராண காலத்தில் ஆரம்பிச்சு இன்றைய கலிகாலம் வரை நம்ம பல இடங்கள்ல பார்த்துருக்கோம் இல்லையா? நிறைய பார்த்துருக்கோம் நம்ம. இந்த ஆறுமுகத்தம்பிரானுடைய பேருக்கு ஒரு களங்கத்தை விளைவிக்கணும்னு சொல்லிட்டு அவரை பிடிக்காத சில அன்பர்கள் என்ன பண்றாங்களாம், இவர் காவடி சுமந்து வர்றார் பார்த்தீங்களா, இந்த ஒட்டன்சத்திரம் ஆற்றுல இறங்கி நடக்கிறப்ப அவருடைய காவடியில் இருக்கிற ஒரு பாத்திரத்துல மீன் குழம்பை ஊற்றி விடுவார்கள். பக்திக்கு கூடாத ஒன்று அசைவம். ஒரு விரதம் இருக்கும், ஒரு மாலை போட்டிருக்கோம், ஒரு திருவிழாவில் கலந்து கொள்ள போகிறோம், ஒரு கும்பாபிஷேகத்துக்கு நம்ம காப்பு கட்டியிருக்கோம் அப்படின்னா அந்த சமயத்தில் அசைவத்தை யாராக இருந்தாலும் தவிர்க்க வேண்டும். அசைவ உணவு கூடாது, ஏன்னா பக்திக்கு விரோதமானது அப்படின்னு நம்ம ஒரு ஐதீகத்தை வச்சிருக்கோம். என்ன பண்றாங்க, pazhani க்கு தைப்பூச காலத்துல காவடி எடுத்து செல்கிற போது அந்த காவடியில இவருக்கு தெரியாமல் வேண்டுமென்றே மீன் குழம்பு ஊத்தி விடுவாங்களாம். இவர் ஆற்றில போவர், முருகப்பெருமான் நாமத்தை சொல்லி போவர். இவர் போகிற கொஞ்ச நேரத்துல இந்த மீன் குழம்புல இருக்கிற மீன்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் செத்து போன மீன் தான். குழம்புல போட்டால் மீன் உயிரோடு இருக்குமே, அந்த மீன்கள் அத்தனையும் திடீரென உயிர் பெற்று அந்த தண்ணியில குதிக்குமா, அந்த ஆற்றுல குதிக்குமா.
எப்படி இருக்கு பாருங்க. அவர் அதாவது அவருக்கு விரோதமா என்ன ஒரு காரியத்தை செஞ்சாலுமே முருகப்பெருமான் யாருக்கு துணை நிற்கிறான் அப்படின்னா இவருக்கு தான் துணை நிற்கிறான். இவருக்கு தான் முருகப்பெருமான் துணை நிற்கிறான். ஒரு தடவை இவர் தங்கை வீரலட்சுமின்னு சொன்ன, இவரோட தங்க பேர் வீரலட்சுமி, ஒரு தைப்பூசத்திற்கு புறப்படுகிற போது, புறப்படுறது கொஞ்ச நாள் முன்னாடி, அண்ணா இந்த வருஷம் நானும் உன் கூட தைப்பூசத்துக்கு வரேன் pazhani க்கு அப்படின்னு அவரோட தங்க சொல்றார். ஏன்னா இவரோட சிஸ்டமே வேற. எட்டு மணிக்கு கிளம்புவார், பன்னெண்டு மணிக்குள்ள போயிடுவார். ஒரு தங்கையோட போகிற போது அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது, அப்படிலாம் நடக்கும்னு சொல்ல முடியாது. எவ்வளவோ சொல்லி பார்க்கிறார். அந்த தங்கை நானும் வரேன்னா நீ என்னையும் கூட்டிட்டு போகணும்னு சொல்றார். வேற வழி இல்லாமல் சரிங்கிறார். அன்றைய தினம் என்ன ஆறுது, இவர் தங்கையோட புறப்பட்டு போகிற போது pazhani யை அடைவதற்கு தாமதமாகி விடுகிறது. சாதாரணமாக அங்கே இருக்கிற ஒரு பூஜகர் இவருடைய காவடிக்காக காத்திருப்பார்னு நம்ம பார்த்தோம். பூஜை நேரம் முடிஞ்சு போச்சு, தாண்டி போச்சு. அன்னைக்கு முருகப்பெருமான தரிசனம் பண்ண முடியல, முடியாச்சு. இவர் வருத்தப்படுகிறார், உரிய நேரத்தில் என்னால் வர முடியலையே, இந்த காவடிக்கு பூஜையை பண்ண முடியலையே அப்படின்னு முருகப்பெருமானிடம் வருந்துகிறார். வருந்தி தனது மனசுல இருக்கிற ஏக்கங்களை, தனது மனசுல என்னென்னவெல்லாம் தோன்றுகிறதோ இந்த தாமதத்திற்கான காரணத்தெல்லாம் சொல்லி முருகப்பெருமானிடம் மன்றாடுகிறார். முருகப்பெருமான் உண்மையான பக்தனது கோரிக்கையை கேட்காம இருப்பாரா? அந்த கோரிக்கைக்கும் முருகப்பெருமான் செவி சாய்த்தார். செவி சாய்த்தவர் எப்படி அருளினார், என்ன அருளினார் இந்த ஆறுமுகத்தம்பிரானுக்கு? முருகப்பெருமான் சொல்றார், உனக்கும் வயசாயிட்டு இருக்கு, நீ இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இனிமே வராத, நீ இருக்கிற திருத்தங்களிலேயே எனக்கு ஒரு கோவிலை கட்டு, நீ காவடி அங்கேயே எடுத்துப்போ, நீ காவடி அந்த இடத்துக்கே எடுத்துப்போ அப்படின்னு முருகப்பெருமான் சொல்லி அடுத்த வருடத்திலிருந்து தைப்பூசத்திற்கு இவர் pazhani க்கு போகல. ஒரு ஆலயத்தை murugan சொன்னது போல thiruthangal ல சிவாலயத்துக்கு பக்கத்துல ஒரு குன்றின் மேல இந்த தண்டாயுதபாணிக்கு ஒரு கோவிலை கட்டினார். ஒரு கோவிலை கட்டுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இவற்றை காசு பணம் கிடையாது, இவர் பெரிய நிலச்சிவாந்தர் கிடையாது ஆறுமுகத்தம்பிரான். ஒரு கோவில் கட்டுறதுக்கு பொருள் வேணும், பணம் வேணும். முருகப்பெருமான்ட்டே கேட்கிறார், முருகா என்கிட்ட என்ன இருக்கு, பணம் இருக்கா, பொருள் இருக்கா, நீ கோவிலை கட்டுன்னு என்கிட்ட சொல்றியே, அங்கேயே காவடி எடுத்து போ இனிமே அப்படின்னு சொல்றியே, நல்ல விஷயம்தான், என்கிட்ட பணம் எங்க இருக்குன்னு கேட்கிறார். அப்ப murugan சொல்றார், நீ போ, ஊருக்கு திரும்பி போ, திருத்தங்களுக்கு போ, எல்லாமே சரியாகும்.
உனக்கான வழி பிறக்கும் அப்படிங்கிறார். புறப்பட்டு வர்றார். ஒட்டன்சத்திரம். ஒட்டன்சத்திரத்தில் தங்குறார். ஒரு நாள் ராத்திரி சமைக்கணுங்கிறதுக்காக ஒரு அடுப்பு மூட்டுறார். அந்த காலத்துல வழிப்போக்கர்கள், யாத்திரிகர்கள் சமைக்கணும் அப்படின்னா ஒரு இடத்துல நிலத்துல உட்காந்து ஒரு குழி மாதிரி பறித்து அதில் விறகு வச்சு மேலே ஒரு பாத்திரத்தில் சாதத்தையோ குழம்பையோ வச்சு சமைப்பாங்க. ஆடி போல ஒரு இடத்துல உண்டவர ஒரு குழி நோன்றார், அடுப்புக்காக குழி நோன்றார். யாரு? ஆறுமுகத்தம்பிரான். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பானை, ஒரு மண்ணாலான பானை தெரிகிறது. என்னடா அது ஒரு பானை இருக்கு அப்படின்னு கொஞ்சம் மண்ணை அகல தோண்டி பானையை வெளியில் எடுத்து பார்த்தா முழுக்க முழுக்க தங்க காசுகள். அப்பத்தான் இவருக்கு தோன்றது, முருகப்பெருமான் தனக்கு கோவில் கட்ட சொன்னானே, அந்த கோவிலை கட்டுவதற்காக தங்க காசுகளை கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு அந்த காசுகளோடு ஊருக்கு போய் கோவில் கட்டணும்னு தீர்மானிக்கிறார். அன்னைக்கு ராத்திரி அங்கேயே தங்குறார். அன்னைக்கு சில கள்வர்கள் வந்து இவற்றை இந்த தங்க பானை இருக்குன்னு ஏதோ மோப்பம் பிடிச்சு இந்த பானையை திருடிட்டு போறாங்க. இங்கிருந்து திருடிட்டு போன கொஞ்சம் தொலைவில் ஒரு நாலஞ்சு தப்படி எடுத்து வச்சோன்னா அவங்களுக்கு கண் பார்வை போயிடுச்சான். அந்த திருடர்களுக்கு பார்வை தெரியலேன்னு அவர்கள் அலறுகிற போது ஆறுமுகத்தம்பிரான் கண் விழிக்கிறார், எழுந்து போகிறார். அந்த திருடர்கள் திரும்பி வருகிறார்கள், கஷ்டப்பட்டு போன வழியில வருகிறார்கள். அவங்க சொல்றாங்க, சாமி நான் தெரியாம இதெல்லாம் எடுத்துட்டோம், இது இந்த தெய்வ குத்தமாயிடுச்சு, எங்களுக்கு பார்வை போயிடுச்சு, நீங்க தான் எங்களுக்கு உதவணும்னு இவருடைய குரலை கேட்டு பேசுகிறார்கள். அதன் பிறகு முருகப்பெருமானிடம் சொல்லி அவர்களுக்கு பார்வையை தருகிறார். அந்த பொற்காசுகளை கொண்டுதான் அவர் திருத்தங்கல்ல முருகப்பெருமானுக்கு தண்டாயுதபாணிக்கு ஒரு கோவிலை கட்டினார். இந்த கோவிலுக்கு கீழே அந்த தெரு சொன்ன பார்த்தீங்களா, இவருடைய வீடு இருந்த இடம் காவடி கூடம்னு பேரு. இவர் அந்த தெருவுக்கு பேர் காவடி கூட தெரு அப்படின்னு, அந்த தெருவுக்கு பேரு காவடி கூட தெருன்னு பேரு. இன்றைக்கும் இவருடைய மடம் இருக்கிறது. இவர் தன்னோட காலத்துல பயன்படுத்தின காவடி, இவர் பயன்படுத்தின பாதரட்சை, இவர் பயன்படுத்தின பூஜை பொருட்கள் இவையெல்லாம் இங்கே பார்வைக்காக பக்தர்களின் தரிசனத்திற்காக வைக்கப்பட்டிருக்கிறது. பக்தியில எத்தகைய உயர்ந்த நிலைக்கு நாம் சென்றால் கடவுளுடைய அருளை நேரடியாக பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு ஆறுமுகத்தம்பிரான் ஒரு மிகப்பெரிய உதாரணம். பக்தியில எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறது மனிதர்களான நமக்கு தெரிந்தாலுமே அந்த நிலைக்கு செல்வதற்கு நமக்கு பொறுமை கிடையாது. இன்னைக்கு ஒரு கோவிலில் சுவாமிக்கு அபிஷேகம் நடக்கிறது அப்படின்னாலே சில கோவில்களை பார்த்தீங்கன்னா அபிஷேகம் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆகலாம். அந்த பதினைந்து இருபது நிமிடம் அந்த ஆலயத்திலே பொறுமையுடன் அமர்ந்து அந்த அபிஷேகத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு நமக்கு இன்னைக்கு பொறுமை கிடையாது. எங்கே போனாலும் அவசரம்ங்கிறோம், எங்கே போனாலும் அடுத்து நமக்கு வேலை இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை நமக்குள்ள இருந்தா தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்குமா? பக்திக்கு முதல்ல வேண்டிய விஷயம் பணிவு, அதாவது வினயம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பணிவு இருக்கணும். எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த aarumuga thambiran அப்படிதான், என்ன கஷ்டம் வந்தாலும் ஏற்றுக்கொண்டார். பகவான் முதல்ல எதை கொடுத்தார்? கஷ்டத்தை தான் அவருக்கு கொடுத்தார். கஷ்டத்தை கொடுத்து அவரை ஆட்கொண்டு என்னோட பேர்ல உன்னோட ஊர்ல நீயே ஒரு கோவிலை கட்டு, அந்த இடத்துல நானே வந்து உக்காருன்னு முருகப்பெருமானை சொல்லி அத்தகைய ஒரு அருள் நிலைய ஆறுமுகத்தம்பிரானுக்கு முருகப்பெருமான் கொடுக்கிறார் அப்படின்னா பக்தியால எதையும் சாதிக்க முடியும். ஆறுமுகத்தம்பிரானுக்கு இருந்த பக்தி நமக்கும் இருந்தால் நம்மாலும் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். அந்த நம்பிக்கை, திடமான சிந்தனை நமக்கு வரணும். அது வந்ததுன்னா நம்மளோட வாழ்க்கையும் ஆனந்தமாக போகும். அந்த வாழ்க்கையை தான் நம்ம அத்தனை பேரும் எதிர்பார்க்கிறோம்.